தினம் ஒரு மொழி என்ற தலைப்பிலே இந்த நாளை நாம் தியானிக்க போகிற வேத வசனமானது நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 7வது வசனம். மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது. பாத்தீங்கன்னா, நல்ல காரியங்களை, நன்மையான காரியங்களை, தேவனுக்கு பிரியமான காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை, பரிசுத்தமுள்ள காரியங்களை பேசுவது என்பது தேவனை தேடாத மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட வரவே வராது. அவர்கள் வாயை திறந்தாலே பொய்யும் புரட்டலும் பெருமையும் பழிவாங்குவதற்குரிய வார்த்தைகளும் தான் வாயிலிருந்து புறப்பட்டு வரும். மற்றவர்களை குத்தி பேசுவதும் குறை சொல்லுவதும் அநேகமாக தங்களுடைய சுய பெருமைகளை காட்டுகிற காரியங்கள் தான் வெளியே வரும். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் யாருக்கு வரக்கூடாது, எவ்வளவேனும் தகாது என்று சொல்லி சொன்னால் பிரபுவுக்கு. பிரபு என்றால் யார்? நீங்களும் நானும் தான். ஏனென்றால் வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி. அப்ப ராஜாக்கள் என்றால் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் என்று மாத்திரம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு ராஜாவை போல, ஒரு பிரபுவை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையானது எல்லா விதங்களிலும் குறைவற்றதாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களிலே எந்த ஒரு குறைவும் வந்துவிடாதபடி கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது, கொஞ்சம் கூட அவனுக்கு இந்த பொய் என்று சொல்லப்படுகிற இந்த மாம்சத்தின் கிரியைகள், சோர்வு, சோம்பேறித்தனம், பொய் சொல்லுதல், பெருமையானவர்களை பேசுதல், வெறுப்பு, கசப்பு, விரக்தி, மன்னிக்க முடியாத தன்மை, எரிச்சல், முறுமுறுப்பு, இது கொஞ்ச நேரம் கூட நம்மிடத்திலே தங்கி விடாதபடி பாதுகாத்து பார்த்து கொள்ள வேண்டும். அதனால தான் வேதம் சொல்லி எவ்வளவேனும் தகாது என்று சொல்லி. பாருங்கள், ஒரு கப்பல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கப்பலோ இல்ல போட்டோ, அதுல சின்ன ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா போதும், அந்த ஒரு சின்ன ஓட்டை போதும், அந்த கப்பலை என்ன செய்துவிடும்? மூழ்கடித்து விடும். அதே போல யாக்கோபு நிருபத்திலே கூட சொல்லப்பட்டிருக்க நாவு எப்படிப்பட்டதுதான்? சின்ன உறுப்பு தான். உடம்புல இருக்கிற உறுப்புகள்ல நாவு ஒரு சின்ன உறுப்பு தான். ஆனா அந்த நாவு வந்து என்ன செஞ்சிருதான், முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய நித்திய ஜீவனை நம்மை விட்டு எடுத்து விடுகிறதாயும், இந்த உலக வாழ்க்கையில கூட நாம் நல்ல தீர்க்காயுசை பெறாதபடிக்கு நம்மை தடுக்கக்கூடியதாகவும் இருப்பது எது என்று சொன்னால் இந்த நாவுதான். ஆகவே இப்படிப்பட்டதான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறபடியானால் சின்ன பாவம் கூட எனக்குள்ள வரவே கூடாதுங்கிறதுல ரொம்ப விழிப்பா இருக்கணும். சரி இப்ப பொய் சொல்லிட்டேன், சரி இப்ப கோவப்பட்டுட்டேன், சரி இப்ப புறங்குறிட்டேன், பரவாயில்ல என்ன பண்றது, திரும்ப திரும்ப வந்துருது அப்படின்னு நம்ம அசட்டையாக நினைக்கவே கூடாது. இன்னைக்கு கொஞ்சம் ஜெபம் குறைஞ்சிச்சு, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம அசட்டையாக நினைக்கவே கூடாது. எவ்வளவு வேணும் தகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியாலே கொஞ்சம் சோம்பலுக்கும் கொஞ்சம் சோர்வுக்கும் கொஞ்சம் அசட்டுத்தனங்களுக்கும் கொஞ்சம் மாம்ச கிரியைகளுக்கும் நாம் விட்டு கொடுக்கின்ற போது அதுதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பாவங்களை செய்ய ஏதுவாகி மாறி விடுகிறது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா தாவீது உப்பரிகளும் இருந்து கொஞ்சம் சோம்பலுக்கு தான் இடம் கொடுத்தாரு. ஆனா அது எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அவருடைய வாழ்க்கையில கொண்டு வந்துட்டு பாத்தீங்களா? அதே போல நாம கொஞ்சம் சோம்பலுக்கும் சோர்வுக்கோ இல்லை என்றால் மாம்சத்தின் கிரியைகளாய் இருக்கிற வாக்குவாதம், பொறாமைகள், எரிச்சல்கள், சண்டைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் ஏதோ செஞ்சுட்டேன் அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு அசட்டையா நினையாதபடிக்கு நம்முடைய பேச்சிலும் சிந்தையிலும் செயலிலும் நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறோமா? அனுதின ஜெபத்திலே நாம் அனல் மூட்டப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? இன்னும் நான் தேவனுடைய வார்த்தைகளை எந்த அளவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதிலே அக்கறையும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. பொய் பேசும் உதடு மூடனுக்கு எவ்வளவேன்னு கொஞ்சம் கூட தகாது. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தல் விசேஷம் 22ஆம் அதிகாரத்திலே இவ்வாறாக நமக்கு சொல்லுகிறார், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி. அப்போ இன்னும் பரிசுத்தம் மேல் பரிசுத்தத்தை நாம் அடைவதற்கு நாம் மிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்முடைய எந்த ஒரு பலகீனத்தை குறித்து அசட்டையாய் நினைத்து அற்பமாய் நினைத்து விட்டு விடாதபடி நாம் பரிசுத்தமாய் இருக்கிறதிலே தீவிரப்படுகிறவர்களாக, தேவனுடைய சமூகத்தையும் வார்த்தைகளையும் பிடித்துக் கொள்கிறவர்களாக, தேவ ஐக்கியத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் காணப்படுகின்ற போது இப்படிப்பட்ட எல்லா தீங்குகளிலும் கர்த்தர் நம்ம என்ன செய்வார்? விலக்கி காத்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you, sister.